அந்த ஆத்தோட போவது பூ.
வணக்கம். சரி, என்ன பேர் உங்களுக்கு? சஹானா. அழகா இருக்கிறீங்க, ரைட்? அப்படித்தானே? ஓம் தானே, அழகு தானே சஹானா? சரி, என்ன நடக்குது? பர்த்டே தெரிஞ்சு நடக்குதா தெரியாம நடக்குதா உங்களுக்கு? தெரியும். செய்ய போறோம்னு சொன்னவங்களா? திடீரென்று செய்தது. அப்ப சர்ப்ரைஸ் தான் முதலே. அப்படியா? விருப்பமா அப்படி செய்யறதெல்லாம்? சரியான விருப்பம் என்ன? விருப்பம் தான் பொம்பளை பிள்ளைகளுக்கு என்ன அப்படி. சரி சஹானா, எத்தனையாவது பர்த்டே கொண்டாடுறீங்க? 22nd birthday. அப்ப சின்ன பிள்ளை தான். சரியா? அப்ப நாங்க ஏன் வந்திருக்கிறோம்? ஆ, சத்தமா கதைக்கலாமே சஹானா, மெல்லமாவா கதைப்பா? ஆ, இல்ல, அமைதியான பிள்ளை மாதிரியும் தெரியலையே எப்படி? ஆ, ஓம் இல்ல, என்ன கதைக்கு இல்லாம இன்னும் சர்ப்ரைஸ் ஆயிட்டா? எதிர்பார்க்கலையா? எதிர்பார்க்கல. அப்ப உண்மையிலேயே சர்ப்ரைஸ் தானே என்ன சஹானா? சரி, சஹானாக்கு யார் இந்த தீம் எல்லாம் செலக்ட் பண்ணினது முதல்? வயலட் பர்பிள்ல பட்டர்ஃப்ளை எல்லாம் வச்சு யார் செலக்ட் பண்ண? அப்பா செலக்ட் பண்ணவர். அப்பா நிக்கிறாரா? இல்ல. Okay, right. அப்பா அங்க ஃபாரின்ல. சரி, அப்பா வர முடியாம போயிட்டு போல என்ன? சரி, ஓகே. அவங்க உங்களுக்காண்டி தானே அங்க நிக்கிறாங்க. ஸோ அவங்க அங்க அப்படி இருந்தா தான் நாங்க இங்க இப்படி இருக்கலாம். அதுக்காண்டி தான் என்ன இந்த பிரிவு எல்லாமே. சரி, முதல்ல நீங்க அழ வேணாம். நீங்க ஃப்ரெஷ்ஷான ஃப்ளவர் மாதிரி இருந்த நீங்க. ஸோ ஹாப்பி பர்த்டே என்று சொல்லி உங்களுக்காக ஒரு ஃப்ளவர் பொக்கே முதல்ல அனுப்பி இருக்கிறேன். சரியா? நீங்க நல்ல வடிவா சந்தோஷமா நின்ற நீங்க கொஞ்சம் அழுகிற மாதிரி வந்துட்டீங்க. ஸோ அதான் என்ன திருப்பி ஃப்ரெஷ்ஷாக ஃப்ளவர்ஸ் தந்து திருப்பி உங்களை மலர வச்சிருக்கு. ஓகேயா? சரி, இப்போ நாங்கள் ஏன் வந்த நாங்கண்டா உங்களுக்காகத்தான் நிறைய கிஃப்ட் வந்து அனுப்பியிருக்கிறேன். ஓகேயா? இப்போ நீங்கள் தானே கண்டுபிடிக்கணும் யார் அனுப்பினதுண்டு. யாரா இருக்கும்? அப்பா. அப்பா அங்க எந்த நாட்டில் இருக்கிறார்? ஆஸ்திரேலியால இருக்கிறார். வந்து போறவர் அவளமையா? இல்ல. ரைட், ஓகே. கனகாலமாச்சு. ரைட், ஓகே, வரலாம், அது பிரச்சனை இல்லை. ஆஸ்திரேலியான்னு தான் கஷ்டம் தானே வந்து போறது. சரி, எத்தனை வயசு அப்பா கடைசியா வந்தவர் உங்கள்ட்ட? சரி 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 சரி, ஓகே ஓகே. சந்தோஷத்துக்கு தானே செய்யணும் எல்லாரும். சரி, அது ஆனந்த கண்ணீர் தானே. அப்ப அழ வேண்டாம், சரியா? அழக்கூடாது.
சரி, யார் செய்தன்னு தெரியாது. சரியா? இப்ப நாங்க பாப்போம். என்னன்னா நிறைய கிஃப்ட் இருக்கு. ஓகேயா? கணக்கு கிஃப்ட் எங்கள்கிட்ட இருக்கிறதுலயே பெரிய கிஃப்ட் ஏதோ அதை தான் பார்த்து பார்த்து ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். சரி, எல்லாமே பெருசுதான். அதான் நாங்க கஷ்டப்பட்டு 2-3 தரம் கொண்டு வந்து வச்சோம் நாங்க. சரி, இப்போ ஒவ்வொன்று ஒன்றா நாங்க கிஃப்டை பார்க்கலாம். நீங்க முதல் சிரிச்சிட்டு இருங்க. சரியா? எல்லாரும் நீங்க ஹாப்பியா இருக்கணுமென்று தான் செய்திருக்கிறேன். இவ்வளவு விஷயம் பாருங்க, இவ்வளவு ஹாப்பியா அவங்களோட சொந்தக்காரர் எல்லாம் இருக்கிறாங்க. சரியா? ஸோ எல்லாரோடையும் இப்படி இருக்கிற சந்தோஷம் தானே, அதுக்காண்டி தானே நாங்க வாழ்றோம் என்ன. ஸோ சிரிங்களேன், சிரிச்சா இன்னும் அழகா இருப்பா சஹானா, அப்படித்தானே? சரி, ஓகே. இப்போ உங்களுக்கு என்னன்னு தெரியாது எங்களுக்கு இது எப்படி நடந்ததுண்டு. உங்களோட இந்த தீமுக்கு செட் ஆகுற மாதிரியே இன்னொரு விஷயமும் வந்திருக்கு. சரியா? பாருங்க என்னண்டு என்ன விஷயம் வந்திருக்கு. கேக் கொண்டு நல்ல ஒரு வயலட் கலர்ல உங்களுக்கு ஒரு அழகான கேக் கொண்டு வந்திருக்கு. கொஞ்சம் பாரமா இருக்கும், வேண்டுங்க. சரி, மச்சா இருக்கா? அப்ப உடுப்போட மச்சா இருக்கு தானே? சரி சரி. இப்ப நாங்க சஹானாக்கு இன்னொரு ஆளை பக்கத்துல கூப்பிட்டு இருக்கிறோம். ஏனண்டா அவ்வளவு கிஃப்ட் இருக்கு தானே. அப்ப இன்றைக்கு பிறந்த பிள்ளைய கஷ்டப்படுத்த கூடாது தானே, அவ்வளவு கணக்கு கொடுத்து. சரி, இவங்க யாரு? அம்மா தானே. சரி, அம்மா என்ன நினைக்கிறீங்க, யார் அனுப்பியிருப்பாங்க இதெல்லாம்? யாருன்னு நீங்க கெஸ் பண்ணலாம். உங்களோட இருக்கிற ஆக்கள் தான், எப்பவுமே உங்களை நினைச்சிட்டு இருக்கிற ஆக்கள் தான். அப்ப நீங்க என்ன, அவங்க சந்தோஷப்படணும்னு தானே உங்களுக்கு அனுப்பி இருக்கிறாங்க. அப்ப நீங்க ஹாப்பியா இருங்க. சரி, ஓகே. அப்போ ஒரு கால் இடையில இன்னொரு ஆள் வந்துட்டா, ஒரு குட்டி ஏஞ்சல் மாதிரி இன்னொரு ஆள் வந்து நிக்கிறா. இவ யாரு? தங்கச்சி. தங்கச்சிக்கு என்ன பேர்? மானுஷா. உங்களை பற்றியும் நாங்க கேள்விப்பட்டிருக்கிறோம் தெரியுமா? உங்களை பற்றி நாங்க நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். சரி, இப்ப சஹானா தானே இன்றைக்கு ஹீரோயின். என்ன இது அவார்டு டே தானே. சரி, இன்னொரு கிஃப்டையும் பார்ப்போமா? அப்படியே யோசிச்சுட்டே இருங்க. சரியா? சரி, உங்களுக்காக ஒரு பெரிய சாக்லேட் பாஸ்கெட். இதுதான் எங்கள்கிட்ட இருக்கிறதுலயே ஒரு பெரிய சாக்லேட் பாஸ்கெட். பிடிச்ச சாக்லேட்ஸ் எல்லாம் இருக்கா? சரி, ஓகே, நீங்க வாங்கி வைங்கம்மா. ரைட். சரி, இப்ப சொல்லுங்க, யார் இப்படி உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செய்யக்கூடிய ஆட்கள்? அப்பா. அப்பா மட்டும்தான் வார்த்தையெல்லாம் வருது. அப்பா விஷ் பண்ணிட்டாரா? வர சொல்லி கேட்டுனீங்களா? சரி, ஓகே. அது அவங்களோட நிலைமை தானே, அது எங்களுக்கு விளங்கணும், உங்களுக்கு விளங்கும் எப்படியுமே. சரி, அப்ப யாரை பிடிக்குமா? அப்பா பிடிக்குமா, அம்மா பிடிக்குமா? அப்பா தான் பிடிக்கும். என்ன பொம்பளை பிள்ளைகளுக்கு அப்படித்தானே. சரி, அப்பா மட்டும் தானே, வேற யாருமா இருக்காதா? சித்தப்பா. சித்தப்பாக்கு என்ன பேர்? அப்படி பேர்ல இருந்து வரையில. அவர் அங்க இருக்கிறீர் இல்லையே? அம்மா கொஞ்சம் கிட்ட வாங்க வாங்க. சரி, அப்படி அப்பா அழகா இருக்கிறாங்கப்பா, ஜெனரேஷன் வைஸா நிக்கிறாங்க மூணு பேரும் ஒரே மாதிரி. அப்ப நீங்க யாரு, அம்மா மாதிரியா அப்பா மாதிரியா?
ரெண்டு பேரும் அப்பா மாதிரி தானே? ஆ, அம்மா மாதிரி இருக்கிறாவே சஹானா கொஞ்சம் என்ன? சரி, ஓகே. எங்களுக்கு அப்பாவை தெரியாது. இப்ப மூணு பேரையும் தான் நீ பாக்குறோம். என்னண்டா கன கிஃப்டா? அப்ப சொன்னது வந்து சஹானா வந்து ஹாப்பியா இருக்கணுமா. ஸோ நீங்க அவங்கள குழப்பக்கூடாதுன்னு சொன்னவங்க அட் the same time என்ன அவங்கள சந்தோஷப்படுத்தவும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா நீங்க அழுதுட்டு இருக்கிறீங்களே, சஹானாவோட உண்மையான சிரிப்பு இன்னும் வெளியில வரையிலையே. ஆ, உங்களை நல்லா விருப்பம் அவருக்கு. நீங்க அப்பான்னு தானே சொல்றீங்க. நான் சொல்றேன் அப்பா இல்ல. அப்பா இல்லாட்டிக்கு வேற யாரா இருக்கலாம்? சித்தப்பாண்டா யாரு? அப்பாட தம்பி. எங்க இருக்கிறாருன்னு சொன்னீங்க? இல்லையேம்மா, சுவிஸ்ல இருந்து வரலையே. அப்பா இல்ல சித்தப்பா ரெண்டு பேர் தானே? சரி, இன்னொரு கிஃப்ட் பாப்போமா? ஆ, அது வந்து அதுவும் இருக்கிறதுலயே ஒரு பெரிய ஃப்ரூட் பாஸ்கெட். சரியா? ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியா இருக்கட்டா. ஓகே, ரைட். பாரந்தான் அதையும் வைப்போமா? ரைட். விழுகிற அளவுக்கு கிஃப்ட் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஆனந்தத்துல ஆனந்த மலையில பொழிஞ்சு விழுகிற அளவுக்கு அவ்வளவு கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க. இப்ப அப்பா சித்தப்பா அப்படித்தானே சொல்றீங்க என்ன? இல்லையே. அக்கா யாரு? என்ன பேர்? அவ யாரு உங்களுக்கு? அத்தாண்ட வைஃப். அப்ப மூணு பேரா இப்ப வந்திருக்கு? அப்பா சித்தப்பா. ரைட். அப்படியும் இல்ல. அவங்க என்ன சொன்னவங்கன்னா உங்களுக்கு வளமையா செய்யறவே தான் நீங்க சொல்லுவீங்களா? ஆனா இது வந்து அப்படி இல்லையா, வேற ஒரு ஆள்கிட்ட இருந்து புதுசா வந்திருக்கா. ஏன்னா நீங்க அப்பதான் நீங்க யோசிக்கணும். ஏன்னா நீங்க வளமையா செய்தா அவங்கள தானே சொல்லுவீங்க. ஆனா அவங்க இல்லையே. மூணு பேர்ல ஒரு ஆள் தானே? அப்படி இல்லையாமே. சரி, வேற என்ன கிஃப்ட் வந்திருக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்க? ஆ, பொம்மை விருப்பமா? ஆ, சரி, உங்களுக்கு ஒரு டெடி பியரும் வந்திருக்கு. பிங்க் கலர், பிங்கில ஒரு டெடி பியரும் வந்திருக்கு. யார்கிட்டையும் கேட்டீங்களா இதெல்லாம் எனக்கு வாங்கி தாங்கண்டு எதுவும் விருப்பம்னு சொன்னீங்களா? அப்ப ஏன் இதை பார்த்து பார்த்து செஞ்சிருக்கிறேன்? அப்ப ஏன் செஞ்சிருக்கிறேன்? அப்பாண்டா சொல்லியிருப்பீங்க தானே, அப்பா எனக்கு அது வேணும் அப்பா இது வேணும் அப்பான்னு சொல்லியிருப்பீங்க தானே. எப்படியும் அனுப்புவார் தானே? இல்ல அம்மாட்ட சொல்லியும் வாங்க சொல்லி. நான் தான் கதைச்சிட்டு இருக்கிறேன், நீங்க தானே கதைக்கணும். ஆ, ஓம் இல்ல தான் நான் சொல்லிட்டேன். சரியான அமைதியா ரெண்டு பேரும் ஒன்றும் கேட்கிறீல. நல்ல பிள்ளையா இருக்கே. அப்ப இப்படி இல்ல, அப்ப பிள்ளைகள் கிடைக்கணும். அப்ப சின்ன வாண்டு தான் கேக்குறா போல என்ன, அப்பா இது வேணும் அது வேணும். அப்ப அக்கா நல்ல அக்கா அமைதி போலையா? இப்ப நீங்க அப்பாண்டு தான் சொல்லுவீங்க. எல்லா கிஃப்ட்டும் தந்துட்டேனா? ஆ, எல்லாம் தந்துட்டேனா? இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு. சரி கொடுங்க. உங்களுக்கு இதுல ஒரு கேஷும் இருக்கு. கேஷும் வச்சு தந்திருக்கிறாங்க. அப்ப யாரு தாரது? சத்தமா கதைங்க. இங்க எல்லாரும் பாருங்க கதைச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு எல்லாம் கத்திட்டு இருக்கிறாங்க. மூணு பேர் இல்லை, ஆனா ஒரு ஆள் தான்.
அவ இப்பதான் சிரிக்கிறா. கெஸ்ஸிங் வந்து தான் உங்களை சின்னல்ல இருந்தே தெரியும் தான். சரியா? உங்களை வளர்த்தாக்கள் தான். சரியா? உங்களை அவங்க எப்படி சொல்றாங்கன்னா தங்களுக்கு ஒரு இளவரசியாம் நீங்க. சரியா? ஒரு இளவரசி மாதிரி தான் உங்களை இப்பவும் பாக்கணுமா, இனியும் பாப்பினுமா. இனியும் உங்களோட லைஃப்ல வர எல்லா விஷயமும் அவன் உங்களை இதை விட இன்னுமே கவனிப்பினுமா, இன்னும் இதை விட அன்பு காட்டுவினம்னு சொல்லியிருக்கிறேன். அப்ப யாரா இருக்கும்? அப்பா இல்ல சித்தப்பா? அப்பா எதுவும் அனுப்பினவரா? அப்பா தான் பர்த்டே செய்யறாரு, அதானே வளமே. இப்ப நாங்க ஒன்று செய்வோம். அவங்க சொன்ன விஷயம் வந்து கேக் கட் பண்ண சொன்னவங்க. சரியா? அவங்களோட சார்பா அனுப்பின கேக் தானே. அப்ப இந்த கேக் ஒருக்கா நாங்க கட் பண்ணுவோம். கட் பண்ணிட்டு கடைசியா சொல்லுவோம் யார் அனுப்பினதுண்டு. சரியா? கட் பண்ணுவோமா? வேற யாரும் இதுல வரணுமா உங்களுக்கு? சரிதானே? அப்ப ஹாப்பி பர்த்டே. இந்த குட்டீஸ் எல்லாம் நிக்கிறாங்க இதுல. சஹானாக்காக்கு ஹாப்பி பர்த்டே பாடி கட் பண்ணுவோம். ஓகேயா? Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Sahana, happy birthday to you. சரி, நீங்க இனி அம்மாக்கு தீத்துறீங்களா? சரி, அப்ப இண்டையில இருந்து ஒரே கேக் சாப்பிட்டாச்சு, கணக்கா கேக் சாப்பிட்டாச்சு. சரி, இனி இப்ப கண்டுபிடிப்போம் யாருண்டு. அப்பாவும் சித்தப்பாவும் சேர்ந்து செஞ்சிருப்பினேன். இப்ப நான் சில க்ளூ தாரேன் உங்களுக்கு. இப்ப என்ன சொன்ன வேண்டாம். இப்ப நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு? சின்ன பிள்ளையில இருந்து உங்களை தெரியும் தானே. தங்கச்சிக்கு என்ன பேர்? சரி, மானு. மானுவன்டா சொல்ற. சரி, மானுவோட இன்னும் சரியான க்ளோஸா. சரியா? அதுக்காண்டி சஹானா குறைவண்டு இல்லை, அவாவும் எனக்கு அவ்வளவு பிடிக்குமென்று தான் சொல்லியிருக்கிறேன். என்னண்டா தண்டை இளவரசியை தான் எப்படி பாப்பினமோ அதை விட ஆக கூட என்னெல்லாம் செய்யலுமோ அப்படித்தான் நான் எந்த பிள்ளைகளுக்கும் செய்வேன் என்று உங்கள் ரெண்டு பேரையும் தான் சொல்லியிருக்கிறார். இன்னொரு விஷயம் சொன்னவர், கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் விலகி இருந்துட்டாராம். அதுக்கு கோபம் ஒன்றும் இல்லையாம். எங்களுக்கு தெரியா என்னண்டு, கோபம் இல்லையாம், பொறுமையா பேசாம இருந்தவரா. சரியா? என்னதான் எதுவும் பிரச்சனை வந்தாலும் நாங்க கொஞ்சம் அமைதியா இருந்தோம்னாலே பாதி பிரச்சனை முடிஞ்சிடும். ஓகேயா? சோ இப்ப யாரா இருக்கும்? சித்தப்பா. சித்தப்பாக்கு என்ன பேர்? இன்னொரு கிஃப்ட் இருக்கு, அதுல பாப்போமா யாருண்டு? அதை பார்த்தா கண்டுபிடிச்சிருவீங்க யாருண்டு. சரி, இந்த கிஃப்டை பாருங்க, யாருண்டு?
யார் இருக்கிறது? Happy birthday Sahana, wishes by சித்தப்பா. என்ன பேர் சித்தப்பாக்கு? சசி. இன்னொரு ஆள் லயா. யாரு லயா? சித்தப்பாட மகள், தங்கச்சி. இவ சேர்ந்து தான் என்ன அனுப்பி இருக்கிறேன். சரியா சித்தப்பா? சித்தப்பா இதை விட நாங்க சொல்றதை விட அவர் சொன்னா கேட்கலாம்ல, அவர்கிட்ட விஷ் கேட்கணும் இல்ல? இன்றைக்கு கேட்போமா என்ன சொல்லி இருக்கிறாருண்டு?
முதலாவது சொல்லுங்க, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அது ஒரு குறிப்பிட்ட காலம் பேசாமல் இருந்த நான் ஒன்றே ஒன்று தான். நான் முதல் தங்கச்சிக்கு சொன்னது தான் இப்போ அவாக்கும். நான் வந்து வெறுத்து இருக்கையில் ஒதுங்கித்தான் இருந்தேன் நான். ஸோ என்றைக்குமே வந்து எனக்கு என் சகோதரங்களுடைய பிள்ளைகள் வந்து எனக்கு முக்கியம். எனக்குன்ற ஒரு இளவரசி அவாக்கு நான் கற்பனையில் என்னென்ன செய்யணும்னு கனவு கண்டனோ அது அத்தனையும் வந்து என்ற அண்ணாக்கடை பிள்ளைகள் அவைகளுக்கு அது நடக்க எனக்கு உண்மையாகவே நிறைய சந்தோஷம். மற்றது வந்து எனக்கு நிறைய செய்யணுன்ற ஆசை என்று சொன்னால் எனக்கு உண்மையாகவே இப்போ வந்து நிறைய ஆறுதல் அவாதான். இந்த மானு மற்ற சானா ரெண்டு பேரும் தான் எனக்கு கூடுதலான ஆறுதல். அதே மாதிரி என் அண்ணான்ற சின்ன பிள்ளைகளும். ஸோ எனக்கு நிறைய ஆறுதல் அந்த விஷயத்தில். இப்போ எனக்கு என்னென்றாலுமே எந்த விஷயம் கண்டாலும் உடனே ஷேர் பண்ணுறது வந்து இப்போ அவ ஒரு ஆள் தான். ஸோ இப்போ எனக்கு மானுவில் வந்து நிறைய பாசம், சாணாவில் பாசம் இல்லைன்னு இல்லை. எனக்கு வந்து ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான். என்ன சானாவை விட எனக்கு மானுவில் கொஞ்சம் பாசம் கூட. ஆனால் ரெண்டைக்குமே வந்து எனக்கு ரெண்டு பேருமே ஒன்று தான். என் அண்ணான்ற பிள்ளைகள்லாம் ரெண்டைக்குமே நான் அவையில் வெறுக்க போகிறதும் இல்லை. எனக்கு அவைகளுக்கு இல்லை இருக்கிற பாசம் என்றைக்குமே எனக்கு குறைய போகிறதும் இல்லை. அவையில் என்றைக்குமே நான் வெறுக்க மாட்டேன். என்றைக்குமே ஒரு நல்ல ஒரு சித்தப்பாவாக, நல்ல ஒரு தகப்பனாக அவைகளுக்கு எப்பயுமே நான் சப்போர்ட்டாக இருப்பேன். இன்றைக்கு இது எனக்கு தெரியலை இது காணுமாண்டு. ஆனால் உண்மையாக இது காணாது. அவைகளுக்கு ஒரு வாழ்க்கை என்று ஒன்று வரைக்குள்ள அவையோட ஃப்யூச்சரில் ஒரு சித்தப்பனா ஒரு தகப்பனா நான் இதை விட நிறைய செய்வேன். எல்லா சில தடைகள் சோதனைகளுக்கு மத்தியில் நான் இருக்கிறதால என்னால் முடிஞ்சது. அவன் ஹாப்பியாக இருக்கணும், ஹாப்பியாக வாழணும். என்றைக்குமே இந்த சித்தப்பா தூரத்தில் இருந்ததை பார்த்து கொண்டே இருப்பேன். அதான் சொன்னேனே, எந்த இளவரசிக்கு செய்ய நினைச்ச அத்தனையும் வந்து என் சகோதரங்கள்ட்ட பிள்ளைகள்ட்ட வாழ்க்கையில் நடக்க எனக்கு நிறைய சந்தோஷம். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இதை சொல்லி விடுங்க. என்றைக்குமே சித்தப்பா துணையாக இருப்பேன்னு சொல்லுங்க.
ஓகேயா? சரி, இது உங்களோட சித்தப்பா உங்களுக்காக அனுப்பின செய்தி. சித்தப்பா கதை கேட்கலே எங்களுக்கு விளங்கினது எவ்வளவு பாசம் உங்கள இருக்குமென்று. சரியா? அப்பாவை விட சித்தப்பா விருப்பமா? ஆ, உங்களுக்கு விருப்பம். நீங்க தான் கூட அவரோட இருந்த நீங்க என்ன கூட காலம் சித்தப்பாவோட நீங்க தான் இருந்திருக்கிறீங்க. அப்ப எல்லாம் அவர் சொன்னவர் சொல்லிக்கே எங்களுக்கு விளங்குது. நீங்க உண்மைக்கும் கொடுத்து வச்சிருக்கணும் இல்லையா? இப்படி ஒரு சித்தப்பா கிடைக்கிறதுக்கு. நாங்க எங்களுக்கு சுயநலம் தானே, எங்களுக்கு நாங்க தான் முதல். ஆனா சித்தப்பா யாரை முதலா நினைக்கிறார்? தண்டை அண்ணாட பிள்ளையில தான் முதலா நினைக்கிறார். சரி, அது எல்லாருக்கும் அந்த மனசு வராது இல்ல. அப்ப நீங்க தான் கொடுத்து வச்ச நீங்க. அப்ப சித்தப்பா எவ்வளவு உங்கள பாசமா இருக்கிறாருண்டா தண்டை பிள்ளைய விடவும் நீங்க மேலால தனக்கு ஒரு இளவரசியா தெரியுறீங்களா? அப்படித்தான் சித்தப்பா சொல்றார், அப்படித்தான் நினைக்கிறார். அப்ப நாங்க என்ன சொல்றோம்டாங்கட லவ் சர்ப்ரைஸ் சார்பா வாழ்த்துறோம். இந்த பிறந்த நாளுக்கு மட்டும் இல்ல, இப்படி ஒரு சித்தப்பா உங்களுக்கு கிடைச்சிருக்கிறார், இப்படி ஒரு அழகான குடும்பம், அப்பா அம்மா எல்லாரும் கிடைச்சிருக்கிறேன். நீங்க ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் என்ன செய்யணும்? அவையோட சந்தோஷமா இருக்கணும். சரியா? எப்பவுமே சந்தோஷமா எல்லாரும் இப்படியே ஒற்றுமையா இருக்கணும். ஓகேயா? சித்தப்பாக்கு என்ன சொல்ல போறீங்க? Thanks. சரி, சித்தப்பா பையன் எப்ப வருவார்? வாரதா பிளான்? கெரியா பார்க்கணும் போல இருக்கா சித்தப்பாவை? சரி, சித்தப்பா கெரியா வருவார். ஏன்னா உங்களை பற்றி தான் நான் எப்பவும் நினைச்சிட்டு இருக்கிறேன். இது செய்ததே அவர் காணாதென்று. இதுதான் எங்கள்ட்ட இருக்கிறதுலயே பெரிய கிஃப்ட். எல்லாமே பார்த்து பார்த்து ஓட பண்ணவர். ஆனா இதே காணாதான் இன்னும் அவர் செய்யணும். ஏன்னா அவர் கேட்கறது எங்கள்ட்ட இல்லை. சரி, அப்படி அவர் நிறைய நினைக்கிறார். சரிம்மா, அது விளங்கி கொண்டது அவருக்கு நல்லா இன்னும் ஹாப்பியா இருக்கு. சரியா? மானு என்ன சொல்ல போறீங்க சித்தப்பாக்கு? Thanks. சரி, மானு நல்ல விருப்பமா, அதுக்காண்டி சகானா விருப்பம் இல்லை. இல்லை, சகானாவும் தண்டை பிள்ளை தான். சரியா? சரி, ஓகே, ஹாப்பியா இருங்க, அம்மாவும் ஹாப்பியா இருங்க. நாங்களும் லவ் சர்ப்ரைஸ் சார்பா இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சஹானாக்கு. Thank you.